பத்து நிமிஷம் போட்டிருக்காங்க ஒரு தொலைக்காட்சியில். இது யாரு நீங்கள் அவங்கள அந்த பொதுச் செயலாளர் கலந்து கொண்ட மீட்டிங் ஈரோட்டில் கலந்துருக்கார், பொதுக்கூட்டத்தில் கலந்துக்கிறார். அங்கே தவெக கொடியை காமிக்கிறாங்க, அதை தவெக தொண்டர்கள் நிர்வாகிகள் காமிக்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க அப்போ காமிக்கிறாங்க. உடனே நம்ம ரிப்போர்ட்டர்ஸ் உங்கள் மாதிரி ஊடகங்க போய் அவங்கள கேட்குறாங்க, நீங்களாம் admk நிர்வாகிகளா, உண்மையிலே தமாக தொண்டர்கள் தவெக தொண்டர்களா அப்படின்னு கேட்கும்போது அவங்க பொறிந்து தள்ளுறாங்க. நாங்கள் விஜய், எங்கள் தலைவர் விஜய், விஜய்க்காக குரல் கொடுத்தது அண்ணன் எடப்பாடியார், ஐயா எடப்பாடியார் தான் எங்களுக்கு குரல் கொடுத்துருக்கார். யாருமே எந்த அரசியல் தலைவரும் எங்களுக்கு குரல் கொடுக்கல. எங்களுக்கு குரல் கொடுத்து எங்களுக்கு எங்களுடைய சூழ்நிலையை எடுத்து சொன்னவர் அவர் தான். எனவே அவர் தான் எங்கள் தான் அவர் வந்ததுனால நாங்கள் நாங்களாம் வந்து நான் இந்த மாதிரி நிர்வாகி, நீ நிர்வாகியா உங்கள் கார்டை காமிங்கன்றாங்க. அவங்க உறுப்பினர் கார்டை காமிக்கிறாங்க, அந்த இதை கார்டு காமிக்கிறாங்க. இதுக்கு பிறகு நீங்கள் கேள்வி கேட்கலாமா?